ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ தேவரீர் உம்முடைய மகாபலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய யுத்தத்தினாலும் பூமியை உண்டாக்கிய உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. Alright. சந்தோஷமா இருக்கு. ஒரு ப்ரொஃபெட்டிக் ப்ரொக்ளமேஷன். எத்தனை பேர் நம்புறீங்க நெருக்கத்தின் நடுவில்? எத்தனை பேர் நம்புறீங்க சிறந்ததை கர்த்தர் செய்வார், அவரால் கூடாத காரியம் ஒன்றும்? டெத், டிசீஸ், டிசாஸ்டர், எங்க பார்த்தாலும் எருசலேமில் மிகப்பெரிய அழிவுகள். நேபுகாத் நேசார் பாபிலோனின் ராஜா இஸ்ரவேலை பிடித்தெடுக்கிறார், இன்வேட் பண்ணுகிறார். இஸ்ரவேலின் சேனைகளை டெசிமேட் பண்ணிட்டார், ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாரு. முற்றிலும் சூழப்பட்டிருக்கிறார்கள், சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள், எல்லா நம்பிக்கையும் போயாச்சு. எல்லோரையும் சிறைப்பிடித்து இளைஞர்களையெல்லாம் பாபிலோனுக்கு சிறைவாசம் கொண்டு போக போகிறார்கள். எரேமியா தீர்க்கதரிசி ராஜாவிடத்தில் போய் சில எச்சரிப்புகளை சொன்னார். நம்ம கர்த்தர் பக்கம் திரும்பணும், இல்லைன்னா அழிக்கப்படுவோம் என்பதை முன்னுரைத்தார். ஆனால் அந்த தீர்க்க தரிசனங்களை ராஜா புறக்கணித்தார். எரேமியா 38ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பைபிள் இப்படி சொல்லுகிறது: They took Jeremiah and cast him into the dungeon of Malchiah, the son of Hammelech, that was in the court of the prison, and they let down Jeremiah with cords, and in the dungeon there was no water but mire. So Jeremiah sunk in the mire. எரேமியாவை பிடிச்சி அரண்மனைக்கு பக்கத்துல உள்ளேயே இருக்கிற ஒரு பெரிய குழியில, சியூவேஜில், கழிவு நீர்களெல்லாம் நிறைஞ்சிருக்கிற மயருக்குள்ள எரேமியாவை கயிர்களால் துணிகளால் கட்டி இறக்கி விட்டார்கள். ஒரு டஞ்சனுக்குள்ள, பேலஸ்னுடைய சூவேஜ் குழிக்குள்ள தீர்க்கதரிசியை வைத்திருக்கிறார்கள். கழுத்தளவிற்கு அழுக்கு, எப்படி சொல்லலாம், கழிவு நீர்களுக்கு நடுவில் எரேமியா இருக்கிறார். எவ்வளவு அகோரம்! அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான சூழ்நிலையில், dark, deplorable, devastating dark days, ஒரு டஞ்சன்ல ஒரு நல்ல மனிதனுக்கு தீங்கு நடக்கிறது, அதுவும் ராஜாவின் வீட்டுக்குள்ளேயே. எத்தனை பேருக்கு தெரியும், சில நல்லவர்களுக்கு கெட்டது நடக்கும், நிறைய கெட்டவர்களுக்கு நல்லது நடக்கும். அது இந்த உலகம். கர்த்தர் இப்போ ஒரு வார்த்தையை சொல்லுகிறாரு. உன்னுடைய மாமா அங்கிள் வருகிறார் உன்னை சந்திக்க. எதுக்கு வரார்னா ரியல் எஸ்டேட் கான்ட்ராக்டோட வருகிறார். நான் சொல்லல, பைபிள் அப்படி சொல்லுது.
அவர் ஒரு நிலத்தை கொண்டு வரும்போது நீ அதற்கு கிரயத்தை கொடுத்து அந்த நிலத்தை நீ வாங்கணுன்றார். ஆமென். எங்க குழியில் இருக்கிறோம், யுத்தம் தேசத்தை வாரிட்டு போகுது, கொடுமையான சூழ்நிலைகள், வெளியே சத்ரு தலைவிரித்து ஆடுகிறான், வீடுகள் எரிக்கப்படுகிறது, நிலங்கள் எல்லாம் சிறைபிடிக்கப்படுகிற நேரம், பட்டணம் முற்றிலும் அழிக்கப்பட்ட நேரத்தில், எல்லோரும் இருக்கிறத வித்துட்டு சிறையிருப்புக்கு போக நினைக்கும் நேரத்தில் கர்த்தர் எரேமியாவை பார்த்து இப்படி சொல்லுகிறார், இந்த லோவஸ்ட் அன்பிலீவபிள் கண்டிஷன், இந்த நிலத்தை வாங்குன்றார். ஒரு ஆமீன் வந்துச்சா பாருங்க. எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையா இருந்தாலும் நீங்க கெட்டதை வாங்காதீங்க, சிறந்ததை வாங்குங்கள் என்று எனக்கு சொல்ல தோணுகிறது. ஆமென். இதை எல்லா சிறை கைதிகளும் பார்க்கிறார்கள். எல்லாம் போயாயிற்று, லோவஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. வாழ்க்கையின் அடித்தளத்திற்கு எரேமியா வந்திருக்கிறார். இந்த நேரம் போய் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் சொன்ன வேலை பாருங்க, கழுத்தளவு தண்ணியில நின்றுக்கும் போது, சுற்றிலும் அழிவுகள் இருக்கும் போது நிலத்தை வாங்குவதா என்று நான் கேவலமாய் தள்ளி இருப்பேன். ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தையை கேட்டு நெருக்கத்தின் நடுவில் கூட ஒரு விலக்கரயம் செய்து ஒரு நிலத்தை வாங்குகிற அறிவுரையை கர்த்தர் கொடுக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிகளா இருக்கிறீர்கள்? விசுவாசம் என்பது காணக்கூடாதவைகளை குறித்த நிச்சயம். அந்த மாதிரி ஒரு கடுமையான கண்டிஷன்ல மரணம் வாசலை தட்டி கொண்டிருக்கும் போது, ஒரு டஞ்சன், ஒரு குழியினுடைய அகோரத்தில் இருக்கும் போது, ஆயிரக்கணக்கான இளைஞர்களை பாபிலோனுக்கு சிறைவாசமாய் பிடித்து கொண்டு சிறைப்பிடித்து கொண்டு போகும்போது, எருசலேம் பட்டணம் கல்லின் மேல் கல்லில்லாமல் அழிக்கப்படுகிற இந்த நேரத்தில், இது நடுவில் கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு ரியல் எஸ்டேட் கான்ட்ராக்ட். சிலர்லாம் ஆமீன் சொல்வீங்க அப்படின்னு, அதுக்கு நடுவுல வாங்குங்கன்றார், அந்த நிலத்தை வாங்குங்கன்றார். எல்லாம் நல்லா இருக்கும் போது வாங்க சொல்லலைங்க, எதுவுமே நல்லா இல்லை இப்ப வாங்குங்கன்றார். யார் வருகிறாராம்? பைபிள் சொல்ற ஹனாமியில் வருகிறார். எல்லாம் சொல்லுங்க, ஹனாமியில். எதோடு வருகிறார்? அனனோத்தின் சொத்துக்களோடு வருகிறார். ஆமேன். அனனோத் சொத்துக்களை கொண்டு உங்க மாமாவாகிய ஹனாமியில் வருகிறார். நான் என்னடா இது அனாமில் அனனோத்தின் பார்த்தேன். ஹனாமில் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் கிருபை வருகிறது. இன்னொரு முறை, ஹனாமில் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் கிருபை வருகிறது. அனனோத் என்ற வார்த்தைக்கு பதில் என்று அர்த்தம். இப்ப நீங்க எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு சேர்த்து பாத்தீங்கன்னா, குழியில் இருக்கீங்க, உபத்திரவத்தில் இருக்கீங்க. ஆனா யாரு வராரு? கிருபை வருகிறது. எதோடு வருகிறார்? அன்னாத்தின் சொத்துக்கள், அனனோத்தின் சொத்துக்களோடு வருகிறார். அனனோத் என்ற வார்த்தைக்கு பதில்கள் என்று அர்த்தம். இப்ப இன்னொரு வாட்டி கையை மேல உயர்த்தினா, குழப்பத்தில் இருக்கீங்க, குழியில் இருக்கீங்க, யாரு வராங்க? கிருபை வருது. எதோடு வருகிறார்? பதில்களோடு வருகிறார்.
இன்னொரு முறை கேட்காதவங்களுக்கு கொஞ்சம் ஓகே. நீங்க குழியில் இருக்கீங்க, கஷ்டத்தில் இருக்கீங்க, தேசத்தை யுத்தம் வாரிக்கொண்டு போகுது, அழிவில் இருக்கீங்க. அந்த நேரத்துல வர்றது யாருங்க? ஹனாமில் வருகிறார். ஹனாமில் என்றால் என்ன அர்த்தம்? கிருபை வருகிறது. வரும்போது எதோடு வருகிறார்? அன்னோத்தின் சொத்தோடு வருகிறார். அன்னோத் என்ற வார்த்தைக்கு பதில்கள் என்ற அர்த்தம். நீங்க குழியில் இருக்கும் போது உங்களை சந்திக்க பரிதாபம் வரல, சோர்வுகள் வரல, உங்களை சந்திக்க யார் வருகிறார்? கிருபை வருகிறது. கிருபை வந்தாலே அங்கே பதில்களை கொண்டு வரும். ஒரு நல்ல அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். Grace is coming to your lowest place with answers for your life. Amen. எத்தனை பேர் அதை வாங்குவீங்க? 3 பேரை தட்டி சொல்ல, நான் வாங்க போறேன்னு சொல்லுங்க. அங்கே அது ரியல் எஸ்டேட் கான்ட்ராக்டா இருந்தாலும் இங்க நமக்கு ஆவிக்குரிய சத்தியம் அது. என் வாழ்க்கையின் அகோரங்களில், என் கஷ்டப்பாதைகளில், என் நெருக்கத்தின் நடுவுல எல்லாம் முடிந்ததென்ற சரித்திரம் எழுதி தீர்க்கும் போதும் எனக்கு ஒன்று தெரியும், என்னை சந்திக்க ஒருவர் வருவார், என்னை சந்திக்க ஒன்று வரும். அது வேறொன்றுமல்ல, கர்த்தருடைய கிருபை. கிருபை என்னை சந்திக்க வரும்போது அது என்னை சோர்வோடு சந்திக்க வராது, குழியில் தூக்குவதற்கு, நம்பிக்கை தருவதற்கு, முடியல இனி போக முடியும் என்று சொல்வதற்கு, என்னை தூக்கி நிறுத்துவதற்கு, என் பொருளாதாரங்களை ஆசீர்வதிப்பதற்கு, என் தொழில் வியாபாரங்களை ஆசீர்வதிப்பதற்கு, என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் அங்கே வந்து அழகான அறிவுரை கொடுத்து சொல்றார், கவலைப்படாத, குழியில தான் இருக்கிற, ஆனா அனாமில் வருகிறார், அனனோத்தினுடைய சொத்து பத்திரங்களோடு வருகிறார். ஆனா எரேமியா நீ ஒன்று செய்ய வேண்டும், அதை விலைக்கிரயம் கொடுத்து என்ன செய், வாங்கிக்கொள். எத்தனை பேர் உபத்திரவத்தின் நடுவுல உபத்திரவத்தை வாங்காம, பரிதாபத்தை வாங்காம, சோர்வை வாங்காம, வேதனையை வாங்காம, அது நடுவுல எதிர்கால மகத்துவங்களை நான் வாங்குவேன்னு. அதனாலதான் கடைசியா முடிக்கும் போது இப்படி சொல்ற, ஆ லார்ட் காட், எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்மால் கூடாத காரியம். நம்புறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? பக்கத்துல என் தேவனால் எல்லாம் கூடும். நீங்க நினைக்கிறீங்க உங்க பிரச்சனை பெருசுன்னு. கழுத்தளவு கழிவு நீர்ல பல நாட்கள் நிற்பது ரொம்ப கஷ்டம். நல்ல வேளை நமக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இல்லை. அந்த நாற்றத்தின் நடுவில் அகோர குழியில் இருட்டில் இருக்கும் போது முடிஞ்சிச்சு போங்கன்னு சொல்லக்கூடிய செத்தில்லான்னு நினைக்கிற நேரத்தில் கர்த்தர் சொல்றார், ஹனாமில் வருகிறார், அனனோத்தின் பத்திரங்களோடு வருகிறார். எரேமியாவே இவ்வளவு வெள்ளிக்காசை கொடுத்து இது நடுவில் அந்த கான்ட்ராக்டை முடின்றார், அந்த நிலத்தை வாங்கி விடுன்றார். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேர் இன்னைக்கு காலையில இந்த 1ஆம் தேதி நெருக்கத்தின் குழியில் இருக்கும் போது, எப்பக்கத்திலும் கஷ்டத்தை சந்தித்து சுற்றிலும் பல உபத்திரவம் காணும் போது எத்தனை பேர் நம்புறீங்க, இது நடுவில் நான் வாங்க போவது குழி அல்ல, பரிதாபம் அல்ல, என் சிறந்த எதிர்காலத்தை நான் கிருபையால வாங்குவேன்னு சொல்றவங்க?
கிருபை வரும்போதெல்லாம், கிருபை உங்களை சந்திக்க வரும்போதெல்லாம் அது சும்மா வராதுங்க. கூடவே பதில்களை கொண்டு வரும், கூடவே சில செயல்களை கொண்டு வரும். It brings action with you. Amen. Hallelujah. எத்தனை பேர் இன்னைக்கு அந்த மைண்ட் செட்டை வளர்த்திப்பீங்க? ஒரு ரியல் எஸ்டேட் டிரான்சாக்ஷன் அங்கே நடைபெறுகிறது பைபிள்ல. அவர் சொல்றார், buying, I sign the documents. நான் அந்த பத்திரங்களை என்ன செய்தேன்? கையெழுத்திட்டேன். கையெழுத்திட்ட பின்னாடி அந்த பத்திரங்களை பத்திரமாக ஒரு மண் பாண்டத்துக்குள்ளே வைத்து, இருக்கீங்களாங்க? நான் பூமியில் அதை புதைத்து வைத்தேன். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? நான் அதை பத்திரமாய் வைத்தேன். ஆமென். என்னுடைய பிரச்சனை 2 வாரத்துல முடியுமா, 3 வாரத்துல முடியுமா எனக்கு தெரியாது. என்ன கேட்டா எனக்கு தெரியாது. என்னுடைய ஆசை இன்னைக்கே நடப்பதாக. ஆனா நான் உங்களை இன்னைக்கு 1ஆம் தேதி உற்சாகப்படுத்துறேன். எது நடக்குதோ நடக்கலையோ சோறாதீங்க. ஏன்னா கர்த்தர் சில விஷயங்களை சுற்றிலும் சிறைவாசம், சீக்கிரம் பாபிலோனுக்கு போக போறாங்க, எல்லாரையுமே சிறை பிடிக்க போறாங்க. அவர் சொல்றார், பத்திரத்தை எடுத்து, எல்லாம் சொல்லுங்க பத்திரம், பத்திரத்தை எடுத்து கையெழுத்திட்டு மண் பாத்திரத்துல வச்சு மண்ணுக்குள்ள புதைச்சு வை. ஆமென். எவ்வளவு அகோரம் வந்தாலும் எனக்கு ஒரு பத்திரம் இருக்குங்க, என் வாக்குத்தத்தம்னு ஒண்ணு இருக்குங்க. நான் அதில் கையெழுத்திட்டு என் சிந்தையாகிய மண் பாத்திரத்தில் வைத்து நான் கர்த்தருக்கு காத்திருப்பேன். ஏன்னா எனக்கு ஒரு நாள் தெரியும், இன்னைக்கோ 10 வருஷமோ 20 வருஷமோ 5 நாளோ 7 வாரமோ எனக்கு தெரியாது. என் சிறையிருப்பை கர்த்தர் சீக்கிரம் நீக்குவார். பவுல் சொன்னதை சொல்ல விரும்புகிறேன், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த சிறையிருப்புகள். சொப்பனம் காண்பவர்களைப் போல கண்டேன் என்று 126 சொன்னது போல உங்களை பார்த்து இந்த 1ஆம் தேதி சொல்ல விரும்புகிறேன், உங்க சிறையிருப்பு சீக்கிரம்.